வணங்குறேன் தாயே வணங்குறேன் மங்களம் உண்டாகட்டும் ராமா அம்மா தாயே லக்ஷ்மி தேவியோட ரூபத்துல இன்னைக்கு நான் உன்ன தரிசனம் பண்ணிட்டேன் நான் தண்ணியன் ஆயிட்டம்மா இதை விட எனக்கு வேற என்ன கிடைக்க முடியும் பொது ரூபமா மன்னிக்கணுமா இதுவரை வர உங்களை காளி மாதா ரூபத்துல தான் பாத்துருக்கேன் இப்போ இது எனக்கு ஒரு புது ரூபம் தானே ராமா துர்கா பவானி காளி சந்திரிகா உமா லலிதா லக்ஷ்மி சரஸ்வதி அது எல்லாமே நான் தானே ரூபங்கள் வேறையா இருக்கலாம் ஆனா எல்லாருடைய ஆத்மாவும் நான் தானே சக்திய பத்தியும் சத்தியத்தை பத்தியும் உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஆமா தாயே எனக்கு தெரியும் இன்னைக்கு சாட்சாத் உங்க தரிசனமே கிடைச்சிருக்கு ஆனா எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல அப்படி நான் என்ன பெருசா புண்ணியம் பண்ணிட்டேன்னு நீங்க எனக்கு தரிசனம் கொடுத்துருக்கீங்க நீ நிறைய புண்ணிய காரியங்கள் செஞ்சிருக்க ராமா முதலாவது உன் அறிவாளியும் தைரியத்தாலையும் அதோட உன்னுடைய பக்தியையும் வெளிப்படுத்தி என்னுடைய ஆபரணங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்க அது என்னோட கடமையாச்சே அம்மா என்னோட இந்த பிறவியே உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக இந்த பிறவி மட்டும்தான் உனக்கு தெரியும் ராமா உனக்கு தெரிஞ்ச ஜீவன் யாருன்னா ராமகிருஷ்ணங்கிற உருவத்தை பெற்றெடுத்தவங்க ஆனா எனக்கு உன்ன பத்தி எல்லாமே தெரியும் எத்தனையோ யுகங்களா வெவ்வேறு ரூபங்களா தோன்றி புண்ணிய காரியங்களை செஞ்சுக்கிட்டு வர ராமா இது உன்னுடைய அனைத்து ஜென்மத்துக்கே புண்ணியங்களோட பலன்டா புண்ணியங்களுடைய பலனா ஆமா ராமா புண்ணியங்களுக்கான பலன் மனுஷன் என்ன விதைக்கிறானோ அதுதான் நடக்கும் செடியை யார் நடுறாங்களோ அதுல இருந்து தான் அவங்களால பூ பறிக்க முடியும் மனுஷன் இதெல்லாம் அடையறானோ அது அவனுடைய பக்தி புண்ணியங்களால மட்டும் கிடைக்கும் அத புரிய வைக்கிறதுக்காக தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன் இது என்னோட மகாபாக்கியம் தாயே வாராமா நீ என் கூட கிளம்பி வா இவங்க ரெண்டு பேரும் நெல்லு ராமா தாயே இவங்கள பார்த்தா திருடங்க மாதிரி இருக்கு இவங்கள தடுத்து நிறுத்தலனா யார் வீட்டிலேயே அது நிச்சயம் கடவு போயிடும் உன்னால யாருடைய விதியும் மாத்த முடியாது ராமா எப்ப நீ பார்க்கப் போறது இவங்க செய்யற செயலுக்கு என்ன பலன் கிடைக்க போறதுதா அப்படின்னா இது என்னுடைய பக்தன் தேவிதாசனுடைய வீடு பல மாதங்களா உணவையும் நீரையும் தியாகம் பண்ணி எனக்காக தாமம் பண்ணிக்கிட்டு இருக்கான் என்னுடைய நாமத்தையே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கான் தேவிதாசன் ஒரு வைத்தியன் ராமா அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் மக்களுக்கான சேவை என் மேல இருக்கிற பக்தி ஆனா தேவிதாசனுடைய மனைவிக்கு இந்த ரெண்டுத்திலயுமே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்க போன மாசம் இந்த காரணத்துக்காகவே அவன் மேல அவ கோவப்பட்டிருக்கான் தாயே எனக்கு சக்திய கொடுங்க தாயே ஏன்னா நான் இன்னும் அதிகமா மக்களுக்காக சேவை செய்யணும் மறுபடியும் பூஜை ஆரம்பிச்சிட்டீங்களா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல உங்கள மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சிருக்காரு நீங்க வைத்தியர் தானே வைத்தியம் பண்ணிட்டு பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்றீங்க பணம் தாங்க வாழ்க்கையே

நீங்க இங்கேயே உட்காந்து பிரார்த்தனை பண்ணப் போறேன் அந்த அம்மனை நேரா வந்து உங்க மடியில பணத்தை கொட்டணும்னு நானும் அதை பாக்குறேன் நீங்க ரொம்ப பக்தியோட அம்மனுக்கும் மக்களுக்கும் சேவை செய்றீங்க அதுல என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு பாக்குறேன் அப்படின்னா அந்த நாள்ல இருந்து இந்த பக்தன் தேவிதாசன் உணவையும் நீரையும் தியாகம் பண்ணி உங்களே தியானிக்கிறாரா ஆமா ராமா அவன் காட்டுற இந்த பக்திக்கும் பொண்ணியத்துக்கும் பலனு கொடுக்கிறதுக்காக இருக்கையால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கடைசி வரைக்கும் நீங்க புலம்பிட்டே தான் இருக்க போறீங்க எழுந்திர தேவிதாசன் என்னோட வணக்கத்தை ஏத்துக்கங்க நீ செஞ்ச தவம் வெற்றி அடைஞ்சிருச்ச நான் தனியன் ஆயிட்ட தாயே உன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கிணறுல செல்வம் நிறைஞ்ச ஒரு மூட்டை இருக்கு போய் அதை எடுத்துக்கோ தாசா தாயே நான் உங்களுக்கு மனசார சேவை செஞ்சேன் அதுக்காக நீங்க எனக்கு கொடுத்த தரிசனத்தால எனக்கு மிகப்பெரிய செல்வம் கிடைக்க போகுது என்ன நீங்க

மன்னிச்சிருங்க தாயே நான் என்னோட முழு தியானத்தால உங்களையே நினைச்சு நான் பக்தியில மூழ்கி போயிருக்கேன் அதனால அந்த செல்வம் என்னோட மடி மேல இருக்கணும் அப்பதான் இந்த தியானத்தை களைச்சிட்டு நான் எழுந்திருப்பேன் இப்படியே இவர் என்ன முட்டாளாக்க பாக்குறாரா என்ன இருந்தாலும் ஒரு தடவை கிணத்துல போய் பாக்குறதுல என்ன தப்பு இருக்க போகுது

சாந்தி ி முழுக்க அந்த மோட்டி எடுக்கிறதுக்கு அவ விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா அப்புறம் போய் அங்கேயே அம்மா தாயே அந்த செல்வம் இருக்கணும் நேத்து அங்கேயே தான் இருக்கான் ஒரே விஷயத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அவளுடைய இந்த செல்வத்தை யாரும் பறிச்சிட கூடாதுன்னு அம்மா தாயே கிணத்துல இருந்து அந்த மூட்டையை யாரும் கூடாது அம்மா தாயே கிணத்துல இருந்து அந்த செல்வத்தை யாரும் எடுக்க கூடாது அவங்க ரெண்டு பேரும் பண மூட்டையை திருட பாக்குறாங்க நீங்க உத்தரவு குடுத்தா அவங்க தடுத்து நான் அவங்க அதை திருடிட்டு போறாங்களேம்மா இப்போ என்ன பண்றது அந்த சாந்திக்கு மட்டும் அதை திருடு போயிடுச்சுன்னு தெரிஞ்சுதுன்னா அப்புறம் அவங்க புருஷனுக்கு கடுமையான வார்த்தைகளால திட்டிருவாங்களே ஏதாவது செய்யுங்கமா கொஞ்சம் பொறுமையா இரு விதியை யாராலையும் தடுக்க முடியாது அட கடவுளே அந்த மூத்தியை காணமே மன்னிக்கிடும் தேவி ஆனா ஏன் இப்படி எல்லாம் நடக்குது பணம் திருடு போயிடுச்சு தேவிதாசனுடைய பக்தி தியானம் புண்ணியம் எல்லாம் திருடங்களுக்கு போயிடுச்சேமா நீ ஒண்ணு மறந்துட்டே ராமா யார் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு எதுவும் கிடைக்காத அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கான பலனை மட்டும்தான் அவங்களால அனுபவிக்க முடியும் இங்க யாரும் இல்லவா உட்காரு இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் பாக்கலாம் சீக்கிரம் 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 அடேங்கப்பா இவ்வளவு தங்க ஆபரணங்களா ஒன்னு யோசிச்சு பார்த்தியா அவங்க இவ்வளவு பெரிய செல்வத்தை வீட்டுக்கு வெளியில கிணத்துக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள எவ்வளவு இருக்கும் ஆமா சரியா உனக்கு என்ன புரிய வைக்க நினைச்சனும் இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு தானாவே புரியும் புண்ணியங்கள் மட்டும்தான் எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் பக்தி சக்தி வாய்ந்தது பிறகு தியானம் பலம் வாய்ந்ததா என்ன நீங்க இப்படி வேண்டிக்கிட்டீங்க நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் பறி போயிடுச்சே ஆனா உங்களுக்கு கவலையே இல்ல கை கெட்டின மூட்டை உங்க முட்டாள் தனத்தால பறி போயிடுச்சு நான் செல்வந்தர் ஆகணுங்கிற கனவெல்லாம் எல்லாம் வீணா போயிடுச்சு இனி இந்த பூஜை அர்ச்சனைக்கெல்லாம் அர்த்தமே இல்ல இனி நான் இத நடக்க விட மாட்டேன் நான் இப்பவே யாரு யாராவது மாட்டிக்குவோம் கடைசியில இந்த செல்வம் மடியில் வந்து விழுந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி என் கண்ணை திறக்க வச்சுட்டீங்கம்மா சரி ராமா இப்ப நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட எல்லாம் தேவிதாசன் உங்க மேல நம்பிக்கை வச்சு அவர் பக்தியையும் உறுதியையும் இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு பல நாள் பட்னி கிடந்திருக்காரு நேர்மையான வழியை கடைபிடிச்சு அவர் கடமையை நிறைவேத்திருக்காரு அதனுடைய பலனாதான் அவருக்கு இந்த செல்வம் கிடைச்சிருக்கு அப்புறம் அந்த திருடுங்க அவங்க செஞ்ச பாவங்களுக்கான தண்டனை அனுபவிக்கிறாங்க கேளு உன்னுடைய சந்தேகம் என்ன எனக்கு தெரியும் உன்னுடைய மனசுல ஒரு கேள்வி உறுத்திக்கிட்டு இருக்கல ராமா மன்னிக்கணும் தாயே என் புத்திக்கு ஒரு விஷயம் மட்டும் எட்டவே இல்ல தேவிதாசனுடைய மனைவி அப்படி என்ன புண்ணிய காரியங்கள் செஞ்சிருப்பாங்க எந்த கஷ்டமும் படாம அவங்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வம் கிடைச்சிருக்கே அவங்க செல்வந்தரா ஆகணுங்கிற ஆசையும் நிறைவேறிடுச்சு அவன் ஏ மேல வச்சிருக்கிற பக்திக்கும் தியானத்துக்கும் செஞ்ச புண்ணியங்களுக்கான பலன்தான் ராமா ராத்திரி முழுக்க தூக்கத்துல என்னுடைய பேரு தானே அவ ஜபிச்சுக்கிட்டு இருந்தான் அவளுக்கே தெரியாம அவளுடைய வாயிலிருந்து அம்மா தாயே என்னை காப்பாத்துங்க அந்த மொட்டையை யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொன்னால அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் நம்மள அறியாம நம்ம சுயநலவு இல்லாமயே நாம் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலும் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அனாவசியமா எதுவும் பிராப்தமாகாது அதுக்கு வாய்ப்பும் கிடையாது ஆமா பாக்கியத்துல இல்லனா முன்னாடி இருக்கிற செல்வமும் நம்ம கைவிட்டு போயிடும் என்ன மன்னிக்கணும் தாயே ஒருத்தர் முன்னாடி செல்வம் கொட்டி கிடக்கும் அதை எப்படி கைவிடுவாங்க வாராமா வந்து நீயே பாரு அம்மா பார்த்தா குரு தாத்தாச்சாரியாரும் அவர் சிஷியர்களும் மாதிரி இருக்கு அந்த மூட்டைக்காக மூணு பேர் சண்டை போட்டுக்கு வாங்க இந்த மூட்டை வந்தது ஒரு மூட்டை பணம் இருக்கணும் அதை

ஒருவேளை இந்த மூட்டையில கற்கள் கூட இருக்கலாம் இல்லையா அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கே. நம்மளே யாராவது சோதிக்க நினைச்சிருக்கலாம். இந்த மூட்டையை நான் எடுத்துக்கிட்டா எல்லாரும் என்ன பேராசக்காரன்னு சொல்லுவாங்க. அது நல்ல விஷயம் தானே குருஜி. இப்போ நீங்களே ஒதுக்கிட்டீங்க. நீங்க ஒரு பேராசக்காரர் அர்ண. நடங்கடா. ஓதவக்கறங்களா. கைல கட்டை, அம்மா, அவங்க மூணு பேரும் இந்த பக்கம் தான் வராங்க. வணக்கம் குருதேவா. 드라마 அவங்களால நம்மள பார்க்க முடியாது இப்போ அவங்க செல்வம் மூட்டையே எடுக்கல சரி நம்ம அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம் ஏன்டா பின்னாடியே பாத்துக்கிட்டு வரீங்க முட்டாளங்களா முன்னாடி பார்த்து நடங்க பின்னாடியே பாத்துக்கிட்டு வந்தா தவறி கீழே விழுந்துருவீங்க முதல்ல நீங்க பார்த்து பார்க்க குறிச்சி சொல்லல அதே மூட்டை இங்க எப்படி ஆமா குருஜி ஒருவேளை இந்த பண மூட்டை நமக்கு தான் கிடைக்கணும்னு எழுதி வச்சிருக்க என்னமோ இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா இது யாரோ ஒருத்தரோட தான் இருக்கணும் வேணும்னே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் யாரோ ஒருத்தன் தான் என்ன இந்த சிகப்பு மூட்டையை பயன்படுத்தி சிக்க வைக்க பார்க்கறான் அது யாரா இருக்க முடியும் பண்டிதன் ராம கிருஷ்ணன் இது அவனோட சதிதான் அவன் தான் எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்து பொறாமப்பட்டுகிட்டே இருப்பான் இன்னும் இந்த மூட்டையை எடுக்கணும் எனக்கு கெட்டது நடக்கணும்னு அவன் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கான்

சத்தியாராமா இதுதான் உங்களுடைய செயலுக்கான பலன் இவங்க இதுவரைக்கும் ஒரு நல்ல காரியம் கூட பண்ணல அதனாலதான் தனலட்சுமி அவங்களுக்கு கிடைக்கல கடவுளுடைய அருள் கிடைச்சிருக்குன்னு அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே இல்லையே இவங்க பக்தி கூட ஒரு சதி போன்றதுதான் ராமா அதனாலதான் கடவுள் கொடுத்த ஒரு செல்வம் மூட்டைய யாரோ நம்மளுக்கு சதி செஞ்சிருக்காங்கன்னு செல்வம் நெறிஞ்ச மூட்டைய கைவிட்டு இங்க இருந்து ஓடிப் போயிட்டாங்க ஆமா தாயே எனக்கு இருந்த எல்லா சந்தேகங்களும் தெளிவாயிடுச்சு ஒருத்தருடைய பக்தி தியானம் அப்புறம் புண்ணியம்தான் எல்லாத்தையும் விட முக்கியமானது நமக்கு எது கிடைக்கிறதா இருந்தாலும் இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் கிடைக்கும் இதுதான் நான் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்தேன்